Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, kali எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் எந்த பெரிய டிப்ஸ் வீடியோலாம் நான் எதுவுமே போடவே இல்லை. ஏன்னா எப்போவுமே சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஊருக்கு போயிடும். ஸோ அங்கே போயிடுச்சுன்னா என்னால் டிப்ஸ் வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியறதில்ல. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாமே டிப்ஸ் வீடியோ போட்டுருவேன் நான். இன்றைக்கி நம்ம கிராமத்தில் எப்படி kali செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் எப்படி kali செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், பெரிய ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிரும். அந்த தண்ணி ஃபுல்லாக காஞ்ச பின்னாடி, காஞ்ச பின்னாடினா சூடான பின்னாடி அதில் ஒரு அரை பாத்திரம் தண்ணி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து முன்னு ஊற்றி வச்சிரும். ஏன்னா முழுசாக அவ்வளோ தண்ணியிலேயே நம்ம மாவு கொட்டிட்டோன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும்ல. ஸோ பாதி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு எங்கள் வீட்டில் ragi மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டில் தான் போட்டு வச்சுருக்கோம். பக்கெட்டில் போட்டு வச்சுட்டு பாருங்கள், தேங்காய் மூடி தான் போட்டு வச்சுருப்போம் அது எடுக்கிறதுக்கு. அதுலேருந்து அந்த மூணு மூடி அளவுக்கு மாவு கொட்டுவோம் நாங்கள். ஏன்னா வீட்டில் எல்லாருக்குமே வேணும்ல. ஸோ மூணு மூடி மாவு எடுத்து கொட்டிடும். கொட்டிட்டு என்ன பண்ணணும்னா உடனே போட்டு குன் கிண்டுறதெல்லாம் கிடையாது. அது அப்படியே தண்ணியில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் அப்படியே விட்டுருவோம். உடனே போட்டு கிண்டுறதெல்லாம் கிடையாது. எனக்கு இது ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கணுமா வேண்டாமான்னு யோசித்தேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, நம்ம ஏன் இதெல்லாம் எடுத்து போடணும், என்னோடய வீடியோவில் எல்லாமே மோஸ்ட்லி டிப்ஸு தானே போடுறேன் அப்படின்னு. சரி, நான் டிப்ஸு போடாமல் விட்டுட்டோனாலும் என்ன ஆகும்னா, இப்போ எனக்கு இன்றைக்கி நான் ஊர்லேருந்து வந்தனால என்னால் வேறு எந்த வீடியோவும் எடுக்கவும் முடியல. என்னடா பண்ணுறது, சரி ஏதாவது போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தது. பாருங்கள், அப்படியே அந்த மாவு கொட்டிட்டு அப்படியே விட்டுரும் கொஞ்சம் நேரத்துக்கு. எதுவுமே போட்டு கிண்டெல்லாம் தேவையில்ல. நீங்கள் அடி பிடிக்கும் அப்படியே கட்டி கட்டிக்கும்னெல்லாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கொதித்த பின்னாடி பாருங்கள், இதுக்கு என்ன சொல்லும், kali குச்சியை kali காம்புன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், kali காம்பு தான். அந்த சரி, எனக்கு காம்புன்னு சொல்கிறது எனக்கு சரியாக வர மாட்டேங்குது, நான் குச்சின்னே சொல்லிடுறேன். அந்த குச்சி வச்சு இப்படி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டால் தான் அப்படி கட்டி கட்டிக்காமல் கட்டி வராமல் இருக்கும். இல்லாட்டி அங்கங்கே கட்டி கட்டியாக தெரியும். அதை வச்சு ரொம்ப நேரம் கிண்டுவாங்க. கிண்டி கிண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டி எல்லாத்தையும் உடச்சி எல்லாம் பண்ணி நல்லா இது பண்ணி விட்டுரும். அப்படியே கிளறிட்டே இருங்க. கிளறி கிளறி கட்டி எல்லாம் போயிடும். கட்டியெல்லாம் போயிடும்னு இல்லை, கட்டி வராமல் இருக்கும். இல்லைன்னா கட்டி கட்டிக்கும்.
இது நல்லா இது பண்ண பின்னாடி என்ன பண்ணுவோன்னா, ரொம்ப நேரம் போட்டு கிண்டுவோம். ரொம்ப நேரம்னா கொஞ்சம் நேரம் போட்டு கிண்டுவாங்க. பாருங்கள், நடுவில் பாருங்கள், ஓரளவுக்கு கிண்ண கிளறி எடுத்த பின்னாடி கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிருந்தால ஃபஸ்ட்டு அந்த கொதித்த தண்ணி, அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கரண்டி தண்ணி எடுத்து இதில் ஊற்றி திரும்பவும் அப்படியே விட்டுரும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே விட்டுரும். திரும்ப அது தண்ணியிலே திரும்பவும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு இருக்கணும். கொதிச்சுட்டு இருக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப நம்ம தண்ணி ஊற்றி திரும்ப கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டுறணும். இந்த குச்சி வச்சு அப்படியே இது பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமும் மறுபடியும் நம்ம ரெண்டு டைம் தண்ணி ஊற்றணும் நம்ம. ஏன்னா ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டால் தான் அது வந்துட்டு எந்த கட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு டைம் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அந்த சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் வடித்து உள்ளே போட்டுட்டு அப்படியே விட்டுருவோம் நாங்கள். விட்டுட்டு திரும்பவும் அது நல்லா கொதித்த பின்னாடி திரும்ப இன்னொரு டைம் வந்து திரும்பவும் தண்ணி ஊற்றி திரும்ப கிளறி விட்டுறணும். இதில் நான் வீடியோ வந்துட்டு ஸ்பீடாக பண்ணல பாருங்கள். இது ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி வச்சது. தண்ணி ஊற்றி வச்சுட்டு பாருங்கள் எப்படி நல்லா போட்டு உட்காந்து நல்லா கிளறி எடுத்துடணும். அவ்வளோதான், வேறு எந்த பெருசாக எதுவும் இல்லை. இந்த கிளறதுல தான் இருக்குது. நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா கிளறினாலே போதும். நிறைய பேர் கிராமத்தில் இப்படி தான் செய்வாங்க. நிறைய பேர் இப்போல்லாம் ஸ்டவ்வில் செய்கிறனால அது வேறு மாதிரி செய்கிறாங்க. கிராமத்தில் அடுப்பில் செய்கிறது இப்போ களி பார்த்திங்கன்னா இப்படி தான் செய்வாங்க. அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி கரெக்டான தண்ணி ஊற்றி தான் எல்லோரும் செய்கிறாங்க. கரெக்டான தண்ணி ஊற்றி செய்கிறவங்களும் இருக்குது, இல்லை மாவே கரைச்சி தண்ணியில் ஊற்றி அப்படி களி கிண்டுறவங்களும் இருக்குது. இது நாங்கள் பார்த்திங்கன்னா அடுப்பில் செய்கிறதுனால இப்படி நிறைய செய்கிறோம்ல, நிறைய செய்கிறனால இப்படி தான் செய்வோம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டேன். அதை போட்டு கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா கிளறி விடணும், இல்லாட்டி நல்லா இருக்காது. ஓ அங்கங்கே அங்கங்கெல்லாம் கட்டி இருக்கனாட்டி நல்லாவே இருக்காது. இது ஃபஸ்ட் டைம் நான் தமிழ்நாட்டில் கல்யாணம் ஆகி வரும்போது ஃபஸ்ட் டைம் எனக்கு இது கொடுக்கும்போது என்னடா பண்ணுறது நம்ம இதை வச்சுக்கிட்டுன்னு ஆகி போச்சு எனக்கு. ஏன்னா இது யாரும் மென்று சாப்பிட்றது இல்லை, அப்படியே முழுங்குறனால என்னால் முழுங்கவே முடியல. இது சாப்பிட்டாலுமே எனக்கு சாப்பாடு வேணும்ன்ட்டுன்னு இருந்துச்சு. ஆனால் எல்லோரும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறனால ஏதோ கொஞ்சமாக எடுத்துக்குவோம். அப் இப்போவும் நான் இத்தனை வருஷமாகியும் என்னால் இது ஒரு சாப்பாடாக எல்லாம் எடுத்துக்கவே முடியறதில்ல. இவங்கெல்லாம் மோஸ்ட்லி இதுதான் சாப்பிடுவாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி இதே தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது சாப்பாடு மாதிரி அவங்க நல்லா சாப்பிடுவாங்க இது. இப்போ நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் கீழே வச்சு நல்லா கிண்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாருங்கள் அவ திரும்பவும் போட்டு நல்லா கிண் கிளறி எடுக்கிறேன். நல்லா கிளறி கிளறி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே தட் எப்படி சொல்கிறது, தட்டி எடுக்கிறேன்னு சொல்ல முடியாது. ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கே தெரியும்ல களி களி எப்படி எடுப்பாங்கன்னு, ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடும்.
இது அடுத்த நாளைக்கு கூட சாப்பிடல, இன்றைக்கி ஒரே நாளில் சாப்பிட்டு முடிக்கணும்னால இல்லை, அடுத்த நாளைக்கும் சாப்பிடுவாங்க. தண்ணியில் போட்டு வச்சுருவாங்க, அடுத்த நாளைக்கு அது அப்படியே நல்லாயிருக்கும். அப்படியே அடுத்த நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க அவங்க. நீங்களும் இப்படி தான் களி செய்கிறீங்களா? களி இப்படி தான் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. என்னடா பண்ணுறது, ஊருக்கு போனனால வீடியோ எதுவுமே இல்லையே, என்ன தான் பண்ணுறதுன்ட்டுனா நான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டேன். இல்லாட்டி இல்லை நான் போடி போட்டிருக்கவே மாட்டேன். இன்றைக்கி தான் திரும்ப ஷூட் பண்ணி தான் எடுக்கணும் வீடியோ. பாருங்க, சின்னதாக ஒரு பவுல் போட்டு, இந்த பவுல் பார்த்துட்டு என்னென்னா பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு தட்டுறேன்னு நினைக்காதீங்க. இது மைக்ரோவன் சேஃப் பாத்திரம் தான், எதுவும் ஆகாது. சூடான இது ஊற்றுனாலும் ஒன்றும் ஆகாது அந்த பாத்திரத்தில். திரும்பவும் பாருங்கள், எடுத்து தண்ணி தொட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் நனைச்சி அந்த பாத்திரத்தில் போட்டு அப்படியே தட்டி தட்டி எடுத்து வச்சிடும். பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நமக்கே சாப்பிட்லாம் போல தான் இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று இது மென்று சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கிராமத்து சைடில் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த களி செஞ்சாலே அதுக்கு கறி குழம்பு தான் வைப்பாங்க. கறி குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் அவங்க வேறு எந்த ச குழம்பு கூட அவ்வளோக்கா எடுத்துக்கிறது இல்லை. கறி குழம்பு, மீன் குழம்பு இல்லை அப்படின்னா இந்த வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி வச்சு தான் சாப்பிட்றாங்க. இப்போ எங்கள் வீட்டில் அன்றைக்கி கறி குழம்பு இருந்தனால கறி குழம்பு போட்டு களி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.